முசிறி அந்தரப்பட்டியைச் சேர்ந்தவர் கீதா, வயது 46. இவரது கணவர் முருகேசன் வளையல் வியாபாரி. கணவனுடன் சண்டை போட்டு சில ஆண்டுகளாக 2 மகன்களுடன் கீதா தனியாக வசித்து வருகிறார். முசிறி அருகே வாழவந்தியைச் சேர்ந்த 64 வயது பாலச்சந்திரன் என்பவருடன் கீதாவுக்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு கள்ள தொடர்பு ஏற்பட்டது. மகன்கள் இல்லாத சமயத்தில் கீதா வீட்டுக்கு நேற்றிரவு பாலச்சந்திரன் சென்றார். அப்போது புதிதாக கேஸ் சிலிண்டர் இணைப்பு வாங்க பாலச்சந்திரனிடம் கீதா 3000 ரூபாய் கேட்டுள்ளார். பாலச்சந்திரன் 500 ரூபாய் மட்டும் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் கீதா கடுப்பானார். இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்துராத என பாலச்சந்திரனை திட்டியுள்ளார். இதனால் இருவருக்கும் வாய்த்தகராறு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த பாலச்சந்திரன் நள்ளிரவில் கோபத்துடன் சென்றார். இன்று காலை 6 மணிக்கே கீதா வீட்டுக்கு சென்றார். கீதா கழுத்தில் சரமாரி அரிவாளால் வெட்டினார். இதில் சம்பவ இடத்திலேயே கீதா இறந்தார். பிறகு பைக்கில் அரிவாளுடன் வாழவந்திக்கு திரும்பினார். தன்னிடம் நீண்ட நாளாக நிலத்தகராறில் ஈடுபட்டு வந்த 55 வயது ரமேஷ் என்பவர் வீட்டுக்கு சென்றார். அவர் வீட்டில் இல்லை, டீ கடைக்கு சென்றதாக வீட்டில் உள்ளவர்கள் கூறினர். உடனே வண்டியை டீ கடைக்கு திருப்பிய பாலச்சந்திரன் டீ குடித்துக் கொண்டிருந்த ரமேஷ் தலையில் அரிவாளால் ஒரு போடு போட்டார். இரத்த வெள்ளத்தில் சாய்ந்த ரமேஷை அக்கம்பக்கத்தினர் மீட்டு முசிறி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர் இறந்தார். பிறகு பாலச்சந்திரன் பைக்கிலேயே ஜம்புநாதபுரம் போலீஸ் நிலையத்துக்கு சென்று சரணடைந்தார். ரொம்ப நாளா 2 பேர் டார்ச்சர் கொடுத்தாங்க, வெட்டி கொன்னு போட்டேன் என கூறி அரிவாளை காட்டினார். போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். 2003ஆம் ஆண்டு நிலத்தகராறில் உறவினர்கள் இருவரை வெட்டி கொன்ற வழக்கில் பாலச்சந்திரனுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. 15 ஆண்டுகள் சிறையில் இருந்துவிட்டு வெளியே வந்தார். மனைவி பிரிந்து போனதால் கீதாவுடன் தொடர்பு ஏற்பட்டது. 7 ஆண்டுகளாக கீதாவுக்கு பண உதவி செய்துள்ளார். தொடர்ந்து பணம் கேட்டு நச்சரித்ததால் கொன்றதாக வாக்குமூலம் அளித்துள்ளார். இரண்டாவதாக கொலையான ரமேஷுக்கும் பாலச்சந்திரனுக்கும் நிலத்தகராறு இருந்துள்ளது. தன்னை பாலச்சந்திரன் கொன்று விடுவதாக மிரட்டுகிறார் என ஜம்புநாதபுரம் போலீஸ் நிலையத்தில் ஏற்கனவே ரமேஷ் புகார் செய்திருந்தார். அப்போதே பாலச்சந்திரனை கைது செய்திருந்தால் 2 உயிர்கள் போயிருக்காது என கீதா ரமேஷின் உறவினர்கள் கூறினர். போலீசின் அலட்சியத்தால் தான் இந்த இரட்டை கொலை நடந்துள்ளது எனவும் 2 கிராம மக்கள் கூறுகின்றனர்.